விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் வரும் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ள வணிகர் அணி உரிமை மீட்பு மாநில மாநாடு குறித்த செயற்குழு கூட்டம் தேனி மாவட்ட தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. தேனி மேற்கு மாவட்ட செயலாளர் மதன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர் மரக்கடை செல்வராசு, பெரியகுளம் தொகுதி சட்டமன்ற செயலாளர் சுசி தமிழ்பாண்டியன், ஆண்டிப்பட்டி தொகுதி துணை செயலாளர் குழந்தைராஜ், போடி சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் லட்சுமணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக தேனி திண்டுக்கல் மண்டல செயலாளர் ரா தமிழ்வாணன் மற்றும் முன்னாள் மாவட்ட செயலாளர் ப நாகரத்தினம் ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். இக்கூட்டத்தில் வணிகரணி மாநாட்டிற்கு தேனி மாவட்டத்திலிருந்து சுமார் ஐம்பது வாகனங்களில் சென்று மாநாட்டை வெற்றியடை செய்ய வேண்டும், தேனி பழைய பேருந்து நிலையம் முன்பு நகராட்சி நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் இணைந்து சாக்கடை கால்வாய் பணியை விரைந்து முடிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றப்பட்டது.
தேதி வணிகரணி சார்பில் வணிகர் ஒட்டன்சத்திரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வணிகரணி சார்பாக வணிகர் உரிமை மீட்பு மாநாடு நடைபெற உள்ளது. இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த மாநில மாநாட்டிற்கு தேனி மாவட்டத்திலிருந்து சுமார் ஐம்பது வாகனங்களுக்கு மேல் செல்வதென இச்செ செயற்குழு ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. துர்நாற்றம் இல்லாமலும் மர்ம நோய் பரவாமலும் தடுக்க வேண்டும் என இச்செயற்குழு ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தீர்மானம் எண் மூன்று. தேனி புதிய பேருந்து நிலையத்தில் பொதுமக்கள் பயன்படுத்தும் அனைத்து இடங்களையும் தேனி அல்லிநகரம் நகராட்சி நிர்வாகம் எந்தவித முன்னறிவிப்பின்றி தனியாருக்கு இருசக்கர வாகனம் நிறுத்தத்திற்கு ஏலமிட்டுள்ளனர். பேருந்து நிலையத்தில் உள்ள கடைகளுக்கு எதிரே ஆக்கிரமிப்பு செய்து உள்ளதால் நடைபாதை வழியாக நடக்க முடியவில்லை. ஆகவே மாவட்ட நிர்வாகம் நேரடியாக தலையிட்டு தேனி புதிய பேருந்து நிலையத்தில் பொதுமக்களுக்கு இடையூறாக உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி பொதுமக்களின் நலன் காக்க இச்செயற்குழு மாவட்ட நிர்வாகத்தை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது.